எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம enjoy with yoga and vlogs சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த ஆண்டை எவ்வளவு சந்தோஷமாக, அதே மாதிரி செழுமையான, அதே மாதிரி வலிமையான, நம்மளோட வாழ்க்கையில் வெற்றி மேலே வெற்றிகளை தர்ற ஆண்டாக எப்படி மாற்றுறது அப்படிங்கிற ஒரு டெக்னிக்கை நம்ம குருஜி நமக்காக கொடுத்துருக்காங்க. அப்படிப்பட்ட அற்புதமான டெக்னிக்கை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பாருங்கள். எப்போல்லாம் பண்ணணும்? காலையில் எழும்புன உடனேயும் உங்களை காலை கடனெல்லாம் முடிச்சுட்டு காலையில் இதுக்காக ஒரு பத்து நிமிஷத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் ஒதுக்கி பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஈவினிங் நை சந்தி வேலையில் நாலரை டு ஆறு அந்த வேலையில் பண்ணலாம். அப்பவும் என்னால் முடியாதுங்கிறவங்க நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி இந்த ப்ராக்டிஸை பண்ணலாம். என்ன பண்ண போகிறோம் இப்போது? இந்த பயிற்சி உங்கள் கைகளை யூஸ் பண்ணி பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சி. இப்போது இந்த கைகளில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இந்த கைகளில் கடவுள் வஸ் வாசம் செய்கிறார் இல்லையா? ஆமாம், இந்த கை தான் நமக்கு எல்லா விதமான வேலைகளையும் செய்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. உங்களோட எல்லா விஷயத்துலையும், சுகத்துலையும் துக்கத்துலையும் வேலைகள்லையும் எல்லாத்துலேயும் இந்த கைகள் வந்து நமக்கு வந்து பங்கேற்கிறது இல்லையா? ஸோ அப்படிப்பட்ட அற்புதமான கைகளை, இந்த அற்புதமான கைகளில் உறைஞ்சிருக்கிற தெய்வத்தை நம்ம வந்து முதல்ல நமஸ்கரிக்கிறோம். இப்போது உங்களுக்கு ஒரு மந்திரம் கூட தெரிஞ்சிருக்கும். என்ன மந்திரம் அப்படின்னா, நம்ம கைகளை பற்றி ஏன்ஷியன்ட் லைம் டைமில் நம்ம சித்தர்கள், நம்மளோட முனிவர்கள் சொன்ன மந்திரம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கராக்ரே வசதே லக்ஷ்மி, கரமத்யே சரஸ்வதி, கரமூலே தோ கோவிந்தக, பிரபாத்தே கரதர்ஷனம். கரா கராக்ரே வசதே லக்ஷ்மி அப்படின்னா இந்த கரத்தில் லக்ஷ்மி வாசம் செய்கிறார். கரமத்தியே சரஸ்வதி அப்படின்னா நம்ம கர க கைகளோட மத்தியில் சரஸ்வதி வாசம் செய்கிறார். கரமூலேது கோவிந்தக அப்படின்னா கர கர கையில் உள்ள எல்லா மூலைகளிலும் எல்லா இடத்துலையும் கோவிந்தன் வாசம் செய்கிறார் இல்லையா? அப்போது இந்த கர இந்த கரத்தை நம்ம காலையில் பார்க்கறது மூலமாக எல்லா கடவுளையும் இந்த கரத்திலேயே வழிபாடு செய்கிறோம். அப்படிப்பட்ட அருமையான இந்த கைகளுக்கான ஒரு பயிற்சியை தான் நம்ம குருஜி நமக்காக கொடுத்துருக்காங்க. என்ன பண்ண போகிறோம்? ஃபஸ்ட்டு காலையில் எழும்பி காலை கடனை முடிச்சுட்டு உங்கள் கைகளை முதல்ல தண்ணீரால் சுத்தம் செய்யுங்க. ஓகேங்களா? டேப் வாட்டர் எடுத்துகிட்டு அப்படி நல்லா சுத்தம் செய்யுங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் உப்பு போட்டு தண்ணியில் தண்ணியை கரைச்சி வச்சுருங்க. அப்போது அந்த தண்ணீரை கைகளில் விட்டு கைகளை அர் மறுபடியும் சுத்தம் செய்யுங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறமா தேன் எடுத்துக்கோங்க. தேனை கொஞ்சமாக எடுத்து அப்படியே கைகளில் கொஞ்சம் கொஞ்சமாக ராவி ஃபுல்லாக just concentrate on your hands. Concentrate பண்ணி ஜஸ்ட் வந்து என்ன பண்ணுங்க அப்படின்னா, you wash your hand with honey, right? Just rub your apply the hand full of honey and then keep it for one minute. நல்லா தேன் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு நிமிஷம் வச்சுருந்துட்டு தென் வாஷ் your hand. அதுக்கப்புறம் கையை வாஷ் பண்ணுங்கள். இப்போது முதல்ல தண்ணீரால் கழுவிட்டோம், அப்புறம் உப்பால் கழுவிருக்கோம், அப்புறம் வந்து தேனால் கைகளை கழுவிருக்கோம். இப்போ கை வந்து ஃபுல் எனர்ஜியோடு இருக்குது. இப்போ வேறு என்ன பண்ண போகிறோம்? உங்கள் வீட்டில் ஜவ்வாது இருந்தால், சந்தனம் இருந்தால், என்ன இருக்கோ ஜவ்வாது, சந்தனம் இல்லை அப்படின்னா குங்கிலியம், அப் அப்புறம் வந்து நிறைய விஷயங்கள் இருக்கு இல்லையா, வாசனை திரவியங்கள் என்ன இருக்கோ அதை வந்து கைகளில் அப்படியே அப்ளை பண்ணுங்கள். ஓகே, கடவுள் கையில் இருக்கிற அந்த கடவுளை நினச்சிட்டே கைகளில் அப்ளை பண்ணுங்கள். அப்படியே மனசும் உடம்பும் அப்படியே ஃபுல்லாக அப்படியே ரிலாக்ஸாக இருக்கும். உங்களால் அதை ஃபீல் பண்ண முடியும் கையில் அப்ளை பண்ணுறப்போ. நல்லா கையில் அப்ளை பண்ணிவிட்டு மனப்பூர்வமாக கைகளில் இருக்கிற கடவுளை பிரார்த்தனை பண்ணுங்கள். ஓகேவா? இந்த கைகளே உங்களுக்கு இந்த புத்தாண்டை சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் கொண்டாடுறதுக்கு, அதே மாதிரி புத்தாண்டு முழுவதும் சந்தோஷமான வருஷமாக இருக்கிறதுக்கும் நீங்கள் செய்கிற இந்த பயிற்சி ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஓகேவா? இப்போது இந்த பயிற்சியை முடிச்சிட்டோம். அடுத்து என்ன பண்ண போகிறோம்? ஒரு அற்புதமான முத்திரை. ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எந்த விதமான கஷ்டமும் இல்லாமல் சந்தோஷம் மட்டுமே நிரம்பி இருக்கிறதுக்காக நம்ம குருஜி நமக்காக ஒரு அற்புதமான முத்திரையை கொடுத்துருக்காங்க. அதுக்கு பேர் என்னன்னா துர்கா முத்திரை. துர்கா துர்கா அப்படின்னாலே உங்களுக்கு தெரியும், துக்கங்களை கடை களையும் கடவுள் அப்படித்தானே? ஆஹ் எந்த கஷ்டமும் வராம நம்மளை பார்த்துக்கிற ஒரு அம்மன் இல்லையா? அந்த அம்மனுக்கான ஒரு முத்திரைன்னு வச்சுக்கலாம். சரிங்களா? இது வந்து நிறைய நேரம் நிறைய விஷயங்களுக்காக பண்ணலாம். எதுக்காக அப்படின்னா, அம்மன் அப்படின்னாலே சந்திரன், அதாவது ராசி கட்டத்தில் சந்திரன் நம்ம மனசு அமைதியாக இருக்கிறதுக்கு பண்ணலாம் ஒன்று. அதுக்கப்புறம் துர்கான்னு சொல்லையில ராகு கேது ஏதாச்சும் பிரச்சனை இருந்தால் அது ரிலீஸ் பண்ணுறதுக்காக பண்ணலாம் இல்லையா? துர்கா அப்படிங்கிற சுவாமி வந்து காவல் தெய்வமாகவும் இருக்காங்க. ஸோ சனியோட பிரச்சனையிலேருந்து வெளிப்படுறதுக்கு விடுபடுறதுக்கும் பண்ணலாம். அப்போ வந்து அவங்க லீடிங் லார்டு, ஸோ குருவுக்காகவும் பிரா அவங்கள அவங்கள நினச்சி பிரார்த்தனை பண்ணலாம். ஸோ எல்லாத்துக்கான கடவுள் நவகிரகங்களையும் வந்து என்ன பண்ணுற தோற்றுவித்த அதே மாதிரி அவங்கள வந்து கண்ட்ரோலில் வச்சிருக்கிற ஒரு கடவுள் அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட அந்த அன்னையை நம்ம வந்து ஒரு முத்திரை மூலமாக வழிபாடு பண்ணுறோம். அவங்களோட கிரேஸை வந்து ஒரு முத்திரை மூலமாக நம்ம வந்து வாங்கிக்கிறோம். அப்படிப்பட்ட முத்திரையை தான் நம்ம குருஜி நமக்காக கொடுத்துருக்காங்க. என்ன முத்திரை அப்படின்னு பார்க்கலாம். பாருங்க. இப்போ கை வந்து உங்கள் கையில் ஆள்காட்டி விரலுக்கும் நடு விரலுக்கும் இடையில இந்த இடைவெளி இருக்கு இல்லையா, இதில் கட்டை விரலை கொண்டு போய் வச்சுக்கோங்க. ஓகே, வச்சுட்டு just close your fingers like this. அடுத்த கையிலையும் இப்போது உங்களோட index finger and middle finger, in between the fingers you keep the hand like this. Okay, இதுதான் துர்கா முத்திரை. இந்த முத்திரையை காலையில் இல்லை ஈவினிங் ஏதாவது ஒரு வேலை பண்ணலாம். ஸோ இப்போ இந்த முத்திரையை வச்சாச்சு, ரெண்டு கையிலையும் வச்சுருக்கோம். பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் அந்த முத்திரையை பண்ணலாம் டெய்லி. ஸோ கையை வந்து மடி மேலே வச்சுட்டு ரிலாக்ஸாக கண்ணை மூடி உட்காந்து உங்களோட எல்லா விதமான கஷ்டங்களும் நீங்கிறதுக்கான இந்த முத்திரையை ரிலாக்ஸாக உட்காந்து கண்களை மூடி கையில் கான்சன்ட்ரேட் பண்ணி இந்த முத்திரையை செய்யுங்க. சரியா? அப்போது சந்தோஷமாக நீங்கள் இருக்கிறத ஃபீல் பண்ணிக்கிட்டே பண்ணுங்கள். அந்த அன்னை வந்து உங்களுக்கு எல்லா விதமான வளங்களையும் கொடுத்துட்ருக்காங்க, கொடுக்குறாங்க அப்படிங்கிற உணர்வோடு பண்ணுங்கள். கட்டாயமாக இந்த நியூ இயர் வந்து உங்களுக்கு சந்தோஷமான, ஒரு நிம்மதியான, அது மாதிரி செழுமையான நியூ இயராக இருக்கும். ஓகே, உங்களுக்காக நாங்கள் Sai siddha samathi yogashram சார்பாக எல்லாரும் சந்தோஷமாக, நிம்மதியாக, அமைதியாக இருக்கிறதுக்கு நாங்கள் இந்த அன்னைகிட்ட வேண்டிக்கிறோம். இப்போது இந்த நியூ இயரை நம்ம வரவேற்கிறதுக்கான முதிரையை பார்த்துட்டோம். உங்களுக்கு இந்த முதிரை பிடிச்சிருந்தது அப்படின்னா கட்டாயமாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம பெற்ற அந்த சந்தோஷத்தை எல்லாத்துக்கும் நம்ம ஷேர் பண்ணணும் இல்லையா? ஸோ கட்டாயமாக வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.